அனைவருக்கும் வணக்கம். ஸோ இன்றைக்கி நாம APJ Green India பற்றி பார்க்க போகிறோம். ஸோ APJ Green Indiaவில் இன்றைக்கி வந்து விட்ராவல் ரிசீவ் ஆயிடுச்சுங்க. ஸோ லாஸ்ட் 2 டேஸ் முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா எப்படி விட்ராவல் போடுறது அப்படின்னு சொல்லி போட்டிருப்போம் இல்லையா? அதாவது 18ஆம் தேதி விட்ரா ரெக்வஸ்ட் எப்படி கொடுக்குறதுன்னு சொல்லி நம்ம வீடியோ போட்டிருப்போம். ஸோ 18ஆம் தேதி விட்ரா ரெக்வஸ்ட் கொடுத்தது இன்றைக்கி 20ஆம் தேதி ரிசீவ் ஆயிடுச்சு. ஸோ இந்த ஐடியில் பாருங்கள், இது என்னோட ஐடி தான். இது குஷ்புன்ற பேரில் ஐடி போட்டிருக்கேன் நான். இது வந்து என்னோடய ஐடி தான், சரிங்களா? 18,000 ரூபா பிளான், கரண்ட் பிளான் வந்து 18,000 ரூபா. ஸோ இந்த பிளானில் 360 ரூபா பக்கமாக இன்கம் வந்துட்டுருக்கு. செல்ஃப் இன்கமாகவே நம்ம சம்பாதிக்கலாம் இந்த பிளானில், சரிங்களா? ஸோ டுடே ஏர்னிங்ஸ் பாருங்கள், 761 ரூபா. நான் டீம் கொடுத்துருக்கேன். ஸோ 25 டேரக்ட் ரெஃபரல் கொடுத்துருக்கேன். அதன் மூலிமா நமக்கு வந்து 350 ரூபா வந்திருக்கு. அது போக நம்ம டீம்லேருந்து 21 ரூபா வந்திருக்கு. ஆக மொத்தம் பார்த்திங்கன்னா என்னோடய செல்ஃப் இன்கம்லாம் சேர்த்து 761 ரூபா வந்து நமக்கு வந்திருக்கு. ஸோ இந்த பிளானில் நம்ம 18,000 ரூபா பிளானில் 2,500 ரூபா வரைக்கும் நம்ம சீலிங் எடுக்க முடியும், சரிங்களா? இதே நிறைய பேர்லாம் பார்த்தீங்கன்னா 36,000 ரூபா பேக்கேஜ்லாம் வந்து போடுறாங்க நிறைய பேர். அவங்களுக்குலாம் வந்து 720 ரூபா சீலிங் வந்து கிடைக்குது, சரிங்களா? ஒரு நாளைக்கே செல்ஃபாகவே வந்து சம்பாதிக்கிறாங்க. ஸோ நம்ம 18,000 ரூபா பேக்கேஜ் தான் போட்டோம். ரெண்டு ஐடி போட்டிருக்கோம், ஒன்று 12,000 ரூபா, ஒன்று 18,000 ரூபா போட்டிருக்கோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா செல்ஃப் இன்கமே 360 ரூபா, சரிங்களா? ஸோ நல்லாவே ப்ராஃபிட் கிடைக்குதுங்க இந்த பிஸ்னஸ் கான்செப்ட்டில். ஸோ 30% பிடிக்கிறாங்க. விட்ரா பண்ணும்போது மட்டும் 30% பிடிக்கிறாங்க, அவ்வளோதான். ஸோ எல்லாமே எல்லாத்தோட கம்பேர் பண்ணும்போது, கம்பெனியோட கம்பேர் பண்ணும்போது நல்ல வருமானம் தான் வந்து இதில் கொடுக்குறாங்க, சரிங்களா? அதே மாதிரி நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா என்ன சோர்ஸ் வச்சு இன்கம் தராங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. இ காமர்ஸ் பிளாட்ஃபார்ம் தான், சரிங்களா? அதாவது நமக்கு அக்ரி ரிலேட்டடான பொருட்கள்லாம் வந்து நமக்கு தராங்க. என்ன அப்படி பொருட்கள் அப்படின்னா பனக்கற்கண்டு, பனை வெல்லம், இந்த மாதிரி, அப்புறம் டீ தூள், இந்த மாதிரி அந்த பொருட்கள்லாம் தராங்க. அதை பற்றி நாங்கள் கன்ஃபார்ம் பண்ணாங்கன்னா நாங்கள் சொல்கிறோம், சரிங்களா? ஸோ 8ஆம் தேதி, இந்த மார்ச் 8ஆம் தேதி தான் இந்த கான்செப்ட் வந்து சிவராத்திரி அன்னைக்கு லான்ச் ஆனது. ஸோ நம்ம விட்ரா எடுத்தும் காட்டிட்டோம், விட்ரா வீடியோவும் போட்டாச்சு. A to Z நம்ம சொல்லி கொடுத்துட்டோம். ஒரு 3 வீடியோ போட்டிருக்கோம். ஸோ அந்த 3 வீடியோ மூலிமா நம்ம நீங்கள் என்னென்ன பண்ணுமோ அதெல்லாம் பண்ணிக்கலாம், சரிங்களா? இப்போ பாருங்கள், இந்த ஆப்ஷனுக்குள்ளே போகிறேன். ஸோ லெஃப்ட் சைடு டாப்பில் 3 கோடு இருக்கா? ஸோ இதை கிளிக் பண்ணுறேன். ஸோ விட்ராவல் வாலெட்டில் பார்க்கலாம். விட்ராவல் வாலெட்டில் கிளிக் பண்ணுறேன். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா நான் 5,800 ரூவா விட்ராவல் கொடுத்தேன், சரிங்களா? ஸோ 4,060 ரூபா வந்து எனக்கு ரிசீவ் ஆகிடுச்சு. எத்தனாம் தேதி விட்ரா கொடுத்தேன்? 18ஆம் தேதி விட்ரா கொடுத்தேன். ஸோ இன்றைக்கி தான் வந்து வந்தது ஈவினிங்கு. இங்கே பெண்டிங் ஸ்டேட்டஸ் தான் காமிக்குது. நாளைக்கு வந்து அப்ரூவ் ஆகிடும், சரிங்களா? எனக்கு ஆனால் விட்ரா வந்து நான் காட்டுறேன் பாருங்கள், எனக்கு வந்து ரிசீவ் ஆனது. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா இதுதான் என்னோடய விட்ராவல் ப்ரூஃப், ஓகேவா? அதாவது 4,060 ரூபா வந்து கிரெடிட் ஆகிடுச்சு. ஸோ நான் இங்கே காட்டிட்டேன்னா 20ஆம் தேதி. ஸோ இங்கே பாருங்கள், 20ஆம் தேதி நமக்கு வந்து ரிசீவ் ஆகிடுச்சிங்க. ஸோ எனக்கு மட்டும் இல்லை, நிறைய பேருக்கு ரிசீவ் ஆகிருக்கு. ஸோ அதை நான் ஷோ பண்ணலாம், அந்த அக்கௌண்ட் நம்பர்லாம் ஷோ பண்ணால் டெலீட் பண்ணிடுறாங்க. நிறைய வீடியோஸ் வந்து டெலீட் பண்ணிட்டாங்க யூடியூப் சேனல்லேருந்து. ஸோ அதனால் இது மட்டும் நான் வந்து இது பண்ணி நான் போடுறேன். இந்த ப்ரூஃப் மட்டும் நான் வந்து இது பண்ணி போடுறேன், சரிங்களா? சரி, ஜூம் பண்ணி கூட காட்டுறேன் பாருங்கள். APJ Green India Private Limitedனு சொல்லி வந்திருக்கு பாருங்கள், 4060 ரூபா. ஸோ நம்ம இங்கே என்ன பார்த்தோம்? 4060 ரூபா பார்த்தோமா? அதாவது ரிலீஸ் அமௌண்ட் பார்த்தீங்கன்னா 4060 ரூபா ரிலீஸ் ஆயிடுச்சா? ஸோ விட்ராவல் ரிசீவ் ஆச்சு. எனக்கு மட்டும் இல்லை, நிறைய மெம்பர்ஸ்க்கு வந்து விட்ரா வந்துட்டுருக்கு. அதை பற்றி என்னோடய டெலிகிராம் சேனலில் வந்து நான் போட்டிருக்கேன். டெலிகிராம் சேனலில் வீடியோ நான் போட்டிருக்கேன். ஸோ நீங்கள் என்னோடய டெலிகிராம் சேனல் இன்னும் நீங்கள் ஜாயின் பண்ணல அப்படின்னா ஜாயின் பண்ணிக்கோங்க. நிறைய இன்ஃபர்மேஷன் நான் சொல்லுவேன், சரிங்களா? ஸோ வெற்றி பாதை அப்படின்ற டெலிகிராம் சேனல் இருக்குது, வாட்ஸ்அப் சேனலும் இருக்குது, நிறையா சேனல்ஸ் நாங்கள் வச்சுருக்கோம். அதையும் நாங்கள் அதை பற்றி ஒரு வீடியோ நாங்கள் போடுறோம். என்னென்ன சேனல்ஸ் இருக்குது அதை எல்லாத்தையும் ஜாயின் பண்ணுங்கன்னு சொல்லி நாங்கள் வீடியோ போடுறோம். ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா நீங்கள் எங்களோட சேர்ந்து நீங்களும் வந்து சம்பாதிக்க முடியும், சரிங்களா? ஸோ நல்லா ட்ரஸ்டடான ஒரு பிஸ்னஸ் கான்செப்ட்டில் நாங்கள் மக்கள் சொல்லிகிட்டே இருக்கோம். நீங்களும் வந்து ஜாயின் பண்ணி இன்கம் எடுங்க. நிறைய மக்கள் வந்து ஜாயின் பண்ணி இன்கம் எடுத்துகிட்டு இருக்காங்க. ஸோ நம்ம குரூப்பில் பார்த்தீங்கன்னா எல்லாமே ஓப்பனாக தான் இருக்கும். எல்லாமே வந்து ஆடியோஸ்லாம் போட்டுருப்பாங்க. ஸோ கிட்டத்தட்ட 98 பேர் பக்கமாக வந்து என்னோடய டேரக்ட் டவுன்லைன் பீப்புள் மட்டுமே ஜாயின் பண்ணியிருக்காங்க, சரிங்களா? ஒரு வெயிட்டில் வந்து 77 பீப்புள் பக்கமாக ஜாயின் பண்ணியிருக்காங்க. இன்னொரு வெயிட்டில் வந்து 75 பக்கமாக 100 தாண்டிடுச்சு. சில மெம்பர் மட்டும் மிஸ் ஆகிருக்காங்க. யாராவது மிஸ் ஆயிருந்தீங்கன்னா என்கிட்ட தெரியப்படுத்துங்க, நான் குரூப்பில் ஆட் பண்ணிடுறேன், சரிங்களா? ஒரு 5 மெம்பர் மட்டும் தான் மிஸ் ஆகிருக்காங்க. மற்றவங்களாம் வந்து கரெக்டாக ஆட் ஆகிட்டாங்க. ஒரு 5 மெம்பர் மட்டும் யாரும் மிஸ் ஆகிருக்கீங்க, அவங்க மட்டும் யாருன்னு சொல்லி தெரியப்படுத்துங்க. ஏன்னா சில பேர் ஐடி போடுறீங்க, என்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணுறதில்ல. என்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணால் தான் குரூப்பில் ஆட் பண்ண முடியும். யாரெல்லாம் வந்து இது பண்ணுறீங்களோ எல்லாம் இன்ஃபார்ம் பண்ணி இது பண்ணி குரூப்பில் ஆட் ஆகிக்கோங்க, சரிங்களா? ஸோ APJ Green India நல்ல ஒரு பிஸ்னஸ் கான்செப்ட், எல்லாருமே ஜாயின் பண்ணிக்கலாம். ஏன்னா வந்து நம்ம அப்துல் கலாம் ஐயா வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. MCA சர்டிஃபிகேட்டோட வந்து நமக்கு ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க கம்பெனி. MCA சர்டிஃபிகேட்டோட வந்த ஒரே கம்பெனினா APJ Green India தான். அதுவும் வரும்போதே வந்திருக்கு MCA சர்டிஃபிகேட்டோட. ஸோ சூப்பரான ஒரு பிஸ்னஸ் பிளாட்ஃபார்ம். 150 நாள் வேலிடிட்டி. நீங்கள் கணக்கு போட்டு பார்த்தா கூட நீங்கள் அதாவது வட்டி கணக்கு போட்டு பார்த்தா கூட நீங்கள் டபுளாக ஏர்ன் பண்ணலாம், சரிங்களா? ஸோ ஓகே, பயன்படுத்திக்கோங்க, மிஸ் பண்ணாதீங்க. நீங்கள் ஜாயின் பண்ண நினச்சிங்கன்னா என்னோடய டிஸ்கிரிப்ஷன் பேஜில் எல்லாமே லிங்க் இருக்குது, அதை கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. டிஸ்கிரிப்ஷன் பேஜில் லிங்க் இருக்குது, கமெண்ட் பாக்ஸ்லையும் லிங்க் இருக்குது, சரிங்களா? ஸோ நன்றி, வணக்கம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.